يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
இன்றைய தினம் தராவீஹுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு திருவசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், அதாவது அவருக்கு இவருக்கு அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள் முனாஃபிக்கீன்கள் வாழ்ந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரசூலுல்லாவுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஏதாச்சும் கஷ்டம் வந்துருச்சுண்டா, அது வியாதியோ அல்லது போர் தோல்வியோ வறுமையோ நெருக்கடியோ எதுவாக இருந்தாலும் ஏதாச்சும் வந்துருச்சுன்னா உடனே அந்த முனாஃபிக்கீன்கள் எல்லாம் முஸ்லீம்களையும் ரசூலுல்லாவையும் பார்த்து சொல்லுவாங்க, இன் துசிபுக ஹசனத்துன் தசூஹும் வயின் துசிபுக முசீபத்துன் யகூலு கத அகதனா அமரனா மின் கபுல் வயத்தவல்லவ் வஹும் ஃபரிஹூன். முஸ்லீம்களை பார்த்து அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நல்ல வேளை நாங்கள் சமயோஜிதமாக நடந்துக்கிட்டோம், அதனால தான் உங்களுக்கு வந்த மாதிரிலாம் எங்களுக்கு வரல, நீங்கள் தேவையில்லாமல் போரில் போய் மாட்டிக்கிட்டு அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதுனால உங்களுக்கு இந்த வியாதி வந்துச்சு, இப்படி செஞ்சதுனால இந்த வறுமை வந்துச்சு, நாங்கள்லாம் பார்த்தீங்களா கரெக்டாக எங்களை நாங்கள் பாதுகாத்து கொண்டோம் அப்படின்னு அந்த நயவஞ்சகர்கள், அவங்க உண்மையிலேயே முஸ்லீம்கள் இல்லை, ஆனால் முஸ்லீம்களை போன்று நடித்து கொண்டிருப்பார்கள். அவங்க ரசூலுல்லாவை பார்த்தும் முஸ்லீம்களை பார்த்தும் சொன்னாங்க. இது லேசான கவலை வரத்தான செய்யும் இப்படி சொல்கிறக்குள்ள. உடனே அல்லாஹ் குர்ஆன்லேயே வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். அது நபிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான செய்தி. இதை எப்படி வழங்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போவீங்க, உங்களை ஒரு ஆளை அனுப்புகிறார், உங்கள் முதலாளி அந்த இடத்துக்கு உங்களை அனுப்புகிறார். அனுப்பக்குள்ளே சொல்லி அனுப்புனார், எப்பா இங்கே வா, அந்த இடத்துல போய் நீ நிற்கக்குள்ள நான் இன்னொரு ஆளை செட் பண்ணி அனுப்புவேன், அவன் வந்து உன்கிட்ட சண்டை வளர்ப்பான், சண்டை வளர்த்து அவன் தான் ஜெயிப்பான், நீ தோற்று போயிடுவ.
உனக்கு ஒரு பெரிய அவமானம் அங்கே ஏற்படும், ஒரு பெரிய தோல்வி ஏற்படும். இதுதான் என் ஏற்பாடு, போ அப்படின்னு உங்கள் முதலாளி உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அந்த இடத்துக்கு போனீங்க, அவர் அனுப்பின அந்த ஆள் வருது, அவர் உங்களை அடிக்கிறாரு, பேசுகிறாரு, என்னென்னமோ நடக்குது. உங்களுக்கு பெரிய அவமானம், தோல்வி எல்லாம் ஏற்படுது. இப்போ நீங்கள் கவலைப்படுவீங்களா? கொஞ்சம் இதான் செட்டப்புன்னு தெரியுமே, எல்லாம் நம்ம முதலாளி செட்டப்பு தான். என்ன நடந்தாலும் சரிதாங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் சரிதான், ஈஸியாக எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் நமக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறான். நபி அந்த மக்களை பார்த்து நீங்கள் சொல்லிருங்க, அவனெல்லாம் அப்படி சொல்கிறான்னு உங்கள்கிட்ட, இதனால தான் இது வந்துச்சு, அதனால தான் இது வந்துச்சு. அவனோட பார்த்து சொல்லுங்க, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், லை உசீபனா, எங்களை வந்து எந்த சோதனையும் அண்டாது. எங்களுக்கு வியாதி வந்துச்சா அல்லாஹ் வர வச்சான், எங்களுக்கு தோல்வி வந்துச்சா எங்க அல்லாஹ் வர வச்சான், எங்களுக்கு உதவு வந்துச்சா எங்க அல்லாஹ் உதவு வச்சான். என் ரப்புடைய செட்டப் இதெல்லாம். குல் நபியை நீங்கள் சொல்லிருங்க அவங்கள்ட்ட, லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. இன்னொரு ஒரு ஆன்மீகமான செய்தி இருக்க முடியும் அந்த இடத்துல. அல்லாஹ் அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிருங்க, எங்களுக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளும் அல்லாஹ் கொடுத்தது தான் அப்படின்னு மட்டும் சொல்லலை, லனாங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். லனா அப்படின்னா என்ன தெரியுமா? அதுக்கு நேர் எதிரிடை அலைனா. அலைனா அப்படின்னா நமக்கு பாதகம் அப்படின்னு அர்த்தம். லனா அப்படின்னா நமக்கு சாதகம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், நபி அவங்கள்ட்ட நீங்க சொல்லிருங்க, எங்களுக்கு வரக்கூடிய எல்லா சோதனைகளும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். எதுக்கு கொடுக்குறான்? லனா, எங்களுக்கு சாதகத்துக்காக வேண்டும். அல்லாஹ், ஒரு முள்ளு குத்துனா கூட எங்களுக்கு சாதகம். மூணு நாளா தொண்டை கட்டிக்கிருச்சு, சாதகம். வறுமை வந்துச்சு ஒரு மனுஷனுக்கு, சாதகம். தோல்வியே சந்திக்கிறான் வாழ்க்கையில, அவனுக்கு சாதகம். அல்லாஹ் பேசுறான். குல் லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. சரி, இந்த சோதனையெல்லாம் எங்களுக்கு கொடுத்தான்ல, அவன் யாரு தெரியுமா? ஹுவ மௌலானா, அவன் எங்க எஜமா, அவன் எங்க ரப்பு. அவன் ரப்பு கொடுத்தா சும்மாவா கொடுப்பான்? காரணம் இருக்கும். முதலாளி சொல்லி விட்டார்ல, நான் ஆள் அனுப்புவேன், நீ அடி வாங்கு, அமைதியாவா, நான் கவனிச்சுக்கிறோம் உன்னை. அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்குறான்னு அடுத்து கவனிக்க போறான்டா. ஹுவ மௌலானா, அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன்தான் எங்களுடைய எஜமான். அலல்லாஹி, அல்லாஹுவின் மீதே பலியத்த வக்கலில் மூமினோ. எனவே மூமின்களே, உங்களுக்கு என்ன நடந்தாலும் சரிதான், எல்லாம் என் திட்டமிடல் தான், என் கை மீறி எதுவும் நடந்துடாது, எல்லாம் என்ன ஸ்கெட்சு போட்டு நடத்து. அதனால என்ன நடந்தாலும் நீங்க என்ன நம்புங்க. இந்த ஆயத்தை நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் உள்நோக்கி பார்த்தீங்கன்னா அது கஷ்டமாகவே தெரியும். அல்லாஹ் கொடுத்துருக்கான், அப்போ அதில் ஏதோ காரணம் இருக்கும்பா. அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான், அதில் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா அவன் தான் சொல்லிட்டான் எதுவுமே அவனன்றி நடக்காதுன்னு தெளிவுபடுத்திட்டாங்கிற இந்த விளக்கம் உள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் எதுவுமே உங்களை ஒன்றும் செய்யாது, எதுவுமே உங்களை ஒன்றும் செய்யாது. ஒரு சின்ன விஷயம் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நீங்கள் பத்து தடவை தேர்தலில் நின்று ஜெயிச்சிங்க, பத்து முறை எம்எல்ஏவாக ஜெயிச்சிங்க, பதினோராவது தடவை தோற்று போயிட்டீங்க. இந்த ஆயத்தை நீங்கள் விளங்குனா உங்களுக்கு கவலையே வராது. அல்லாஹ் ஜெயிக்க வச்சா இப்போ அல்லாஹ் தோக்க வச்சிருக்கான்னு ராஜா மாதிரி அப்பயும் அல்ஹம்துலில்லாஹ்னு வருவீங்க. இந்த ஆயத்தை விளங்கலண்டா நான் தோத்துட்டானா, பத்து வருஷம் தொடர்ந்து ஜெயிச்சு நான் தோத்துட்டேன், பைத்தியமாக போயிடுவேன். அப்போ எல்லா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் நமக்கு மிகப்பெரிய ஆறுதல் இந்த திருவசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சொன்னபடியே நமக்கு வந்துவிட்ட எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் சாதகமாகவே ஆக்குவானாக. வரும் காலங்களிலே சோதனைகள் இல்லாத சாதனை வாழ்வை அல்லாஹ் நமக்கு தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அரப முர்ஷிதி பைசி சுப்ஹானல்லாஹ்.